ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஊரகப் பகுதிகளில் காலை உணவு திட்டத்தை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் கன்னிராஜபுரம் சத்திரிய நாடார் நடுநிலைப் பள்ளியில் தமிழ்நாடு முதலமைச்சர் காலை உணவு திட்ட தொடக்க விழா மாவட்ட ஆட்சித் தலைவர் ப. விஷ்ணு சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை மற்றும் கதர் கிராம தொழில் வாரியத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு திட்டத்தை துவக்கி வைத்தார். முன்னதாக முன்னாள் முதல்வர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு உணவு பரிமாறி குழந்தைகளுடன் அமர்ந்து உணவருந்தினார். மேலும் சத்தான தரமான உணவு வழங்க வேண்டுமென அமைப்பாளர்களை கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் மக்களவை உறுப்பினர் கே நவாஸ்கனி, மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதல் கட்ட காலை உணவு திட்டத்தில் எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டு பள்ளிகளில் முப்பத்தி ஓராயிரத்து நானூற்று எண்பத்தைந்து மாணவ மாணவிகள் பயன்பெற்ற நிலையில், இரண்டாம் கட்ட காலை உணவு திட்டத்தில் நூற்றி நாற்பத்தி மூன்று அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த ஏழாயிரத்து எட்நூற்று எண்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் பயன்பெறுகின்றனர்.
ஆ கேசரி வைங்க. ஆ அமைச்சர் சார், கேசரி வைங்க.
பாப்பா இங்க பாரு.
கொஞ்சம் கொஞ்சம்.